10வது ஸ்லோகத்திலே எனக்கு பிரியமானது கைங்கரியம் ஒன்றே என்று தெரிவிக்கிறார். அகம் தூரதஸ்தே பதாம்போஜ யுக்ம பிரணாமேச்சையாகத்திய ஆகத்ய சேவாம் கரோமி சகிருத் சேவையா நித்ய சேவா பலம் துவம் பிரயச்ச பிரயச்ச பிரபோ வெங்கடேஷ. இந்த ஸ்லோகத்திலே அந்த பிரியம் என்பது என்ன? கடந்த ஸ்லோகத்துல பிரியத்தை கொடுன்னு சொன்னார். அந்த பிரியம் என்பது நித்திய கைங்கரியம் என்று இந்த ஸ்லோகத்தாலே தெரிவிக்கிறார். அது எப்படி நித்திய கைங்கரியத்தை கொடுக்கணும்னா அதுக்கு நிறைய தகுதிகள் வேண்டுமேன்னு ஒரு கேள்வி. அதுக்கு சொல்றார், அகம் தூரதா தே பதாம்போஜ யுக்ம பிரணாமேச்சையா ஆகத்திய சேவாம் கரோமி. இது நம்ம ஒவ்வொருத்தருக்குமே பொருந்தும். நாம எல்லாருமே திருவேங்கடத்திலிருந்து தொலைவில் இருக்கிறோமோ இல்லையோ. அகம் நான், தூரதா வெகு தூரத்திலிருந்து, ஆகத்திய உன் அருகிலே வந்திருக்கிறேன், வந்து சேவாம் கரோமி உனக்கு கைங்கரியத்தை செய்கிறேன். என்ன ஆசை, எதற்காக இப்படி செய்கிறேன்னால் பதாம்போஜ யுக்ம பிரணாமேச்சையா ஆகத்திய. அவரவர்கள் எதோ ஊர்ல இருக்கிறோம். இந்த இடத்துல தூரத்தான்னு சொன்னால் ரெண்டு விதமாக பொருள் கொள்ளலாம். இடத்தாலே தொலைவில் இருக்கிறோம், தேசத்தால தொலைவில் இருக்கிறோம்னு ஒரு அர்த்தம். ரெண்டாவது மனதளவில் ரொம்ப தொலைவில் இருக்கிறோம். பகவானுக்கு நெருக்கமாக இருப்பதாக நாமே உணர்வது கிடையாது. ஏதோ அவ்வப்போது கோயிலுக்கு போகும்போது ஒரு எண்ணம் வருமே தவிர மற்றபடி வெள்ளிக்கிழமை வரைக்கும் நியாயமா சொல்லணும்னா திங்கள்ல இருந்து வெள்ளி வரைக்கும் தொலைவில் இருக்கும். சனி ஞாயிறு வந்தா மட்டும் கொஞ்சம் கிட்டக்க போறாப்புல இருக்கு, அப்புறம் திரும்ப இது பிடிச்சி இழுத்துறது. அப்ப தூரத்தான்னு சொன்னால் நான் யாருன்னு தெரியவில்லை. இந்த உடலே நான், உடலேதான் ஆத்மா நினைத்துக் கொண்டு பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் உடல் வேறு ஆத்மா வேறுன்னு புரிந்தது. அது புரிந்த உடனே ஓ நானே இவ்வளவு பெரியவனா, அப்ப எனக்கே நான் இருந்து விடுகிறேன்னு எண்ணம் ஏற்பட்டது. சுதந்திரன், என்னை யாரும் ஆள முடியாதுன்னு எண்ணம் ஏற்பட்டது. இல்லை இல்லை, உன்னை ஆள்பவர்கள் உண்டு, உனக்கு தலைவன் உண்டுன்னு தெரிஞ்சது. சரி, இந்திரன் தலைவனா, சிவன் தலைவனா, பிரம்மா தலைவனா, ஒரு 10 10 வருஷம் 50 50 பிறவிகள் இவ ஒவ்வொருத்தர் கூடயும் கழிச்சிருக்கோம். கிருஷ்ண பக்தனாக ஒருவன் பிறக்கணும்னால் அதற்கு முன்னால் பல பல பிறவிகள் எதோ தேவதைகளை தொழுது உழன்று கொண்டிருப்பானா. கடைசியில ஜன்மாந்தர சகசிரேஷு தபோ ஞான சமாதிபிகி நராணாம் க்ஷீண பாபானாம் கிருஷ்ணே பக்தி பிரஜாயதேன்னு புராணம் சொல்லுகிறது. பல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு தவம், யோகம், அபியாசம் இதெல்லாம் செய்தால் கண்ணனிடத்துல பக்தியோடு ஒருவன் பிறக்கிறான்னு புராண வசனம். அப்ப கிருஷ்ண பக்தி ஏற்படுவதற்கு எவ்வளவு தூரம்? உடலே ஆத்மா, உடலே நான் முதல் நினைவு.
அது மாதிரி உடல் வேறு ஆத்மா வேறுன்னு தெரிஞ்சுக்கணும். ஆத்மான்னு தெரிஞ்சா உடனே அப்ப சொர்க்கத்துக்கு போகலாமா, அங்க போகலாமா, இங்க போகலாமான்னு தோணும். இல்லை இல்லை, மோட்சம் அடையணும்னு எண்ணம் வரணும். நானே சுதந்திரன்னு எண்ணம் வரும். இல்லை, பரமாத்மாவுக்கு பரதந்திரன்னு புரிஞ்சுக்கணும். சரி, அவருக்கும் பரதந்திரன், இந்த தெய்வத்தையும் தொடரேன், அந்த தெய்வத்தையும் தொடரேன், இன்னொரு தெய்வத்தையும், ஒரு ஒரு கிழமைக்கு ஒரு ஒரு தெய்வத்தையும் வச்சுப்போமே அப்படின்னு தோணும். இல்லை, அவர் ஒருவர் தான் முழுமுதற் கடவுள், அவருக்கு மட்டுமே அடிமைன்னு புரியணும். இப்படி ஒவ்வொரு படியா நெருக்கமாக கொண்டு விடுகிறாரோ இல்லையோ, அவ்வளவு தூரத்திலிருந்து நான் அருகிலே வந்திருக்கிறேன். தூரம்னு சொன்னால் திருவேங்கடத்துக்கு சென்னையும் தூரம் தான், பெங்களூரும் தூரம் தான், மைசூரும் தூரம் தான். இங்கிருந்து புறப்பட்டு வந்தேன். இப்ப இவரை பார்த்தால் திருவரங்கத்திலிருந்தானே புறப்பட்டு போயிருக்கிறார். மணவாள மாமுனிகளை ஆசிரியித்த பிறகு மணவாள மாமுனிகளோடு கூட பிரதிவாதி பயங்கரம் அண்ணா சுவாமி திருவேங்கடத்துக்கு எழுந்தருளி இருக்கிறார். அவர் பாடுகிறார், தூரதஸ்தே பதாம்போஜ யுக்ம பிரணாமேச்சையா, உன்னுடைய திருவடி தாமரைகளில் வணங்க வேண்டும் என்கிற ஆசையாலே தூரத்தா ஆகத்திய, வெகு தூரத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன் என்று அவர் பாடினா ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்திருக்கார், தூரத்திலிருந்து வந்திருக்கார்னு அர்த்தம். நாம் பாடினால் நம்முடைய ஊரிலிருந்து செல்லுகிறேன்னு அர்த்தம். இன்னொரு எண்ணம், கிட்டக்கையே இருக்கலாம், ரேணிகுண்டா கூட ரொம்ப கிட்டக்க தான் இருக்கு, அங்கிருந்து கொண்டு பகவானை சேவிக்காம எத்தனையோ பேர் இருக்கலாமே. அப்ப மனதளவிலே வெகு தொலைவில் இருந்தேன், இப்பதான் மெது மெதுவா உன்னுடைய அனுகிரகத்தாலே அருகிலே வந்திருக்கிறேன். ஆகத்திய, இருந்த இடத்திலிருந்து திருவேங்கடத்துக்கு செல்ல வேண்டும். அந்த திருவேங்கட யாத்திரை என்பதற்கு பெரிய பெருமைகள் சொல்லப்படுகின்றன. ஒவ்வொரு பக்தனும் அது என்று கிடைக்கும் என்று கிடைக்கும்னு ஆசைப்பட்டு அடையணுமா. பாரிப்புன்னு சொல்றோம் இல்லையோ, ஒரு விஷயத்தை அடைவதற்கு முன்னால் அது கிடைக்கணுமே கிடைக்கணுமேங்கிற ஒரு ஆசை துடிப்பு இருக்க வேண்டும். அர்ச்சிராதி மார்க்கத்தை பத்தி அந்த துடிப்பு இருக்கணுமா. ஒரு நாள் நமக்கும் இந்த உடல் விழும், அன்னைக்கு இந்த ஆத்மா புறப்பட்டு அர்ச்சிராதி மார்க்கத்தில் வைகுந்தத்துக்கு போவார். சுத்தி இருக்கிற தெய்வதைகள் எல்லாம் நம்ம வந்து காலில் விழுந்து சேவிப்பாள். நமக்கு பாத பூஜை எல்லாம் பண்ணி இந்திரன் சந்திரன் குபேரன் எல்லாரும் வழி அனுப்பி வைப்பா. அங்க போனா ராமானுஜர் விஸ்வக்சேனர் எல்லாரும் நின்று இருப்பா. நாம் அந்த கோட்டைக்குள்ள புகுந்து பகவான் மடியிலே ஏறி அமர்ந்து அவனோடு சேர்ந்து ஆனந்தமா அனுபவிக்க போகிறோம்னால் இந்த பாதையை தினமும் எண்ணி பார்க்க வேண்டும். இல்லாட்டா நான் என்னமோ ரொம்ப தாழ்ந்திருக்கேன்னு தோணிடும். எனக்கும் இந்த நிலை உறுதியானது உறுதியானது ஆச்சாரிய அனுகிரகத்துல கிடைக்கும்னு நம்ப வேண்டும். அப்ப ஒன்று அர்ச்சிராதி மார்க்கத்தை ஆசைப்படணும். ரெண்டாவது இந்த திருவேங்கட யாத்திரை எப்போது கிடைக்குமோ எப்படி கிடைக்குமோ ஆசைப்பட வேண்டும். அப்படி பாரித்து பாரித்து வந்து விட்டேன். தூரத்தா தே பதாம்போஜ யுக்ம பிரணாமேச்சையா. பிரணாமம் பிரணாமம்னா வணங்குவதுன்னு அர்த்தம். வணங்குவதுன்னு சொன்னால் அது மற்ற எல்லாத்துக்கும். இப்ப பக்தி பக்தின்னு சொல்லும் போது அதன் வெளிப்பாடுகளை கண்ணனும் தெரிவிக்கிறார், பிரகலாதன் தெரிவிக்கிறார். பகவானை பத்தி கேட்கணும், அவரை பத்தி பாடணும், அவருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும், அவரை பத்தி சிந்திக்க வேண்டும். எல்லா கரணங்களாலும் பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அதுக்குத்தான் சேவான்னு தெரிவிக்கிறார்கள். சேவை, நாம் சேவிப்பதுன்னு சொன்னா ஒண்ணு உடலால் விழுந்து சேவிக்கிறதுன்னு வச்சுட்டு இருக்கோம், இல்ல கண்ணால பகவானை தரிசிப்பதுன்னு வச்சுட்டு இருக்கோம். சம்ஸ்கிருதத்துல சேவா என்கிற சொல்லுக்கு அடிமைத்தன்மை, தொண்டு, கைங்கரியம் என்றுதான் பொருள். அப்ப அவர் சொல்லுவது வெகு தொலைவிலிருந்து நான் அருகிலே வந்திருக்கிறேன்.
என்னைக்கு வருவேனோ என்றைக்கு வருவேனோ இத்தனை நாள் ஆசைப்பட்டிருக்கிறேன். ஆசைப்பட்டு வந்த பிறகு ஆகத்திய சேவாம் கரோமி, உன்னுடைய திருவடிகளை தொழ வேண்டும். வேங்கட துறைவார்க்கு நான் என்னலாம் கடமை அது சுமந்தார்கட்கேன்னு பாசுரம். உன்னுடைய திருவடிகளை தொழ வேண்டும்னு சொல்லுகிறார்கள். இந்த தொழுவது என்பது எப்ப வரணும்? இப்ப அவர் இருக்கிற நிலையை யோசிச்சு பாருங்க. சரணாகதி ஏற்கனவே பண்ணிட்டார். அயேன்னு எப்ப சொன்னாலும் சரணாகதி பண்ணியாச்சு. அதனுடைய பயன் என்னன்னு சொல்லக்கூடிய ஸ்லோகம் தானே இது. பயனை பிரார்த்திக்கும் போது நான் வந்து உன்னை தொழ வேண்டும்னு எதுக்கு சொல்லணும்? தொழுவது என்பது பயனை அடைவதற்கான மார்க்கம் தானே. அப்ப தொழுது என்ன அடைய வேண்டும்னு கேட்கும் போது தொழுவதற்காக வந்தேன்னு ஏன் சொல்லுகிறார்னால், இந்த சம்பிரதாயத்தை பொறுத்தவரை தொழுவது என்பதே இலக்கு. தொழுது வேறென்றோ உன்னை அடைய வேண்டும்னு சொல்லக்கூடாது. பகவானை விழுந்து சேவிப்பதோ, அவனுக்கு கைங்கரியம் செய்வதோ, அர்ச்சனை செய்வதோ, நாம சங்கீர்த்தனம் செய்வதோ இதுவேதான் பயன். சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஷ்ட திருடவிரதாக நமஸ்யந்தஷ்ட மாம் பக்தியான கண்ணன் தெரிவிக்கிறார். அப்ப விழுந்து வணங்குவது, அவனை கைங்கரியம் செய்வது என்பது பக்தியினுடைய வெளிப்பாட்டின் ஒரு விதமாக கருதப்படுகிறது. அப்ப அகம் தூரதஸ்தே பதாம்போஜ யுக்ம பிரணாம இச்சையா, உன்னை வணங்க வேண்டும் என்கிற ஆசையோடு வெகு தூரத்திலிருந்து வந்து சேவாம் கரோமி, உனக்கு நான் தொண்டு செய்து கொண்டு வருகிறேன். என்ன தொண்டு, எப்படி செய்கிறேன்னால் முக்கரணங்களாலும் பகவானுக்கே தொண்டு செய்ய வேண்டும். திருவேங்கடமுடையானத்தான் மனசு நினைக்க வேண்டும், அவனுடைய நாமங்களைத்தான் வாய் பாட வேண்டும், நம்முடைய உடல் அவனை மட்டுமே வணங்க வேண்டும். ஆழ்வார் பூதத்தாழ்வாருடைய பாசுரம், துணிந்தது சிந்தை தணிந்தது சிந்தை துழாய் அலங்கல், பகவான் திருத்துழாய் மாலையை தரித்த திருவேங்கடமுடையான மட்டும்தான் நினைப்பேன் என்று என்னுடைய மனம் உறுதி கொண்டது. அங்கம் பறித்ததுவும் வேய் பிறங்கு சாரல் விரல் வேங்கடவனையே, என்னுடைய திருமே என்னுடைய உடல் வணங்குவதும் திருவேங்கடமுடையான மட்டும்தான். கடைசியா வாய் திறங்கண் சொல்லும் வகை, என்னுடைய வாயும் அந்த பெருமானை மட்டும்தான் சொல்லுமே தவிர வேறு எவரையும் பத்தி பேசாதுன்னு ஆழ்வாருடைய பாசுரம். அப்ப திருவேங்கடமுடையானை முக்கரணங்களாலும் தொழுவதுதான் சேவா என்று சொல்லப்படுகிறது. அப்ப நான் ஒரு முறை என் ஊரிலிருந்து புறப்பட்டு திருவேங்கடத்தை அடைந்து பகவானை வணங்கி சேவை கைங்கரியம் செய்து விட்டேன். அப்ப முக்கியம், நாம போறோம், சேவிக்கிறோம், வந்துடுறோம். அவர் பாடும்போது சேவாம் கரோமி, அவனுக்கு கைங்கரியம் செய்கிறேன்னு சேர்த்துத்தான் பாடுகிறார். அதை நாமும் எப்படி செய்யலாம்னு யோசித்துக் கொள்ள வேண்டும். சரி, சேவை பண்றீர், உமக்கு என்ன வேணும், எதற்காக இவ்வளவு தொலைவிலிருந்து வந்து என்ன கேட்கிறீர்? வீடு வாசல் வேணுமா, கைவல்யம் வேண்டுமா, மோட்சம் வேண்டுமா, என்ன வேண்டும்னு கேட்டால் கடைசியா தனக்கு இஷ்டம் பிரியம் என்னன்னு தெரிவிக்கிறார். சகிருத் சேவையா நித்திய சேவா பலம் துவம் பிரயச்ச பிரயச்ச பிரபோ வெங்கடேச.
சகிருத் சேவையா, சகிருத்னா ஒரே ஒரு முறைன்னு அர்த்தம். நான் இப்பதான் அடிச்சு பிடிச்சு ஒரு முறை வந்து உன்னை வணங்கி சேவை செய்திருக்கிறேன். சகிருத் சேவையா, நான் இந்த ஒரே ஒரு முறை செய்த சேவைக்கு பயனாக என்ன கொடுக்கணும்னா சகிருத் சேவையா நித்திய சேவா பலம் துவம் பிரயச்ச. நித்திய சேவா பலம் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. நித்திய சேவை என்றால் தினமும் செய்யக்கூடிய கைங்கரியம், ஒழுவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்வதைத்தான் இந்த இடத்துல நித்திய சேவா என்று தெரிவிக்கிறார். நித்திய சேவா பலம் அப்படின்னா தினமும் கைங்கரியம் செய்வதனுடைய பயனை ஒரு முறை கைங்கரியம் செய்த எனக்கு கொடுக்க வேண்டும் இப்படின்னு பிரார்த்திக்கிறார். சகிருத் சேவையா, நான் ஒரே ஒரு முறை கைங்கரியம் செய்ததற்கு பயனாக நித்திய சேவா பலம் பிரயச்ச, தினமும் கைங்கரியம் செய்வதன் பயனை ஒரு முறை கைங்கரியம் செய்ததற்கு எனக்கு கொடுக்க வேண்டும் என்று பாடினாரா. ஆனா இப்படி பொருள் கிடையாதுன்னு தெரிவிக்கிறார்கள். அப்ப நித்திய சேவைக்கு ஏதோ பயன் இருக்கா? கைங்கரியம் பண்ணி வேறு ஒரு பயன் உண்டானால் கைங்கரியம் என்பது அனன்ய பிரயோஜனம். அதை செய்யும் போது ஏற்படும் ஆனந்தத்துக்காக கைங்கரியம் செய்யணுமே தவிர அதனால் வேறு ஒன்றை அடைவதுன்னு நம்ம சம்பிரதாயத்திலே கிடையாது. இப்ப என்ன சொல்றார்? நித்திய சேவா பலம்னா என்ன அர்த்தம்னால் நித்திய சேவையே தான் பலம். நித்திய சேவை தினமும் கைங்கரியம் செய்வதனுடைய பயனை ஒரு முறை கைங்கரியம் செய்த எனக்கு கொடுன்னு பிரார்த்திக்கவில்லை. ஒரு முறை கைங்கரியம் செய்த எனக்கு தினமும் கைங்கரியம் செய்வதாகிற பயனை கொடு. தினமும் கைங்கரியம் பண்றதுதான் பயன். அந்த பயனை எனக்கு நீ வழங்குவாய், அதை தவிர நான் வேறு எதுவும் பிரார்த்திக்கவில்லை. ஒரு முறை பகவானுக்கு கைங்கரிய ருச்சியை கண்டுட்டோம்னால் வேற எதையும் பிரார்த்திக்க போவதே கிடையாது. பகவான் நம்ம மனசுக்குள்ள வரணும். வந்து விட்டால் மற்ற எக்காலத்தெந்தையா என்னுள் மண்ணில் மற்ற எக்காலத்திலும் யாதொன்னும் வேண்டேன்னு ஆழ்வாருடைய பாசுரம். பகவான் நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், எந்தையா எனக்கு சுவாமி என்கிற தன்மையோடு நீ வந்து என் மனசுக்குள்ளே இருந்து விடு. வந்து விட்டால் எக்காலத்திலும் மற்ற யாதொன்னும் வேண்டேன். நீ மனசுக்குள்ள வந்ததே போதும், வேற எதையும் பிரார்த்திக்க மாட்டேன். ஆனா மனசுல எப்பவுமே இருக்கணும், கிடைச்ச சம்பந்தத்தை விடக்கூடாது, அதை தவிர வேற எதையும் கேட்க மாட்டேன்னு ஆழ்வார் பாசுரம். அதை போல ஒரு முறை நான் வந்து உனக்கு கைங்கரியம் செய்து விட்டேன், இந்த கைங்கரியத்துக்கு பயனாக நீ நித்திய கைங்கரியத்தை வழங்க வேண்டும். எங்க கொடுக்கணும்னு கேட்டார். இங்க கொடுத்தாலும் சரி, அங்க கொடுத்தாலும் சரி, திருவேங்கடத்திலேயே வாழ வைத்து திருவனந்தாழ் அனந்தாச்சாரியரை போல அனந்தாழ்வான போல கைங்கரியம் வாங்கிட்டாலும் சரி, இல்ல வைகுந்தத்துக்கு அழைத்துக் கொண்டு போய் அங்கு கைங்கரியம் வாங்கி கொண்டாலும் சரி, அந்த சுவாமி இப்படி தெரிவித்தார் நேரடியாகவே. அந்த காலத்தில் ராமானுஜருடைய சிஷ்யர் அனந்தாழ்வான் அவர் போய் திருவேங்கடத்திலே ஒரு பெரிய நந்தவனம் அமைத்து ராமானுஜருடைய ஆணை. ஆழ்வார் திருவேங்கடமுடையானை பத்தி பாடும்போது கூட கூடையா கூட்டம் கூட்டமா தேவர்கள் வந்து புஷ்பங்களை சமர்ப்பிக்கிறார்கள், சுமந்து மாமலர் நீர் சுடர் தூபம் கொண்டுன்னு பாடிட்டார்.
அதை ராமானுஜர் காலக்ஷேபம் சொல்லும் போது திடீர்னு மனசுல ஒரு எண்ணம், இன்னைக்கு திருவேங்கடமுடையானுக்கு அப்படி யாரும் பண்ணலையே, அப்படி புஷ்ப கைங்கரியம் ஆழ்வார் ஆசைப்பட்டபடிக்கு யாராவது செய்ய வேண்டும் எண்ணம் ஏற்பட்டது. தன்னுடைய சிஷ்யர்கள்கிட்ட கேட்டார், யாரானு இங்கிருந்து ஒருத்தர் திருவேங்கடத்துக்கு போய் கைங்கரியம் பண்ண தயாரானால் ஒருத்தர் கூட முன்னாடி வரல. ரொம்ப பயம். ஏன்னா அது ரொம்ப விஷ ஜந்துக்கள் மிருகங்கள் எல்லாம் இருக்கிற இடம். காடும் வானரமும் வேடுமுடை வேங்கடம்னு தெரிவிக்கிறார். காடு இருக்குமா, மிருகங்கள் இருக்குமா, வேடர்கள் இருப்பாங்க, நம்மளாம் இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட நிலைமை தான் இருந்தது. அப்ப இந்த அனந்தாழ்வான் ஒருத்தர் மட்டும் முன் வந்து நான் செல்லுகிறேன்னு ஒப்புக்கொண்டார். ராமானுஜர் உகந்து அனுப்பினார். அங்க போய் பெரிய நந்தவனத்தை அமைத்தார், ஏரி அமைத்தார், கைங்கரியம் வேண்டு வரார். ஒரு நாள் ஒரு பாம்பு, விஷப்பாம்பு அவரை கடித்து விட்டது. உடம்பு முழுக்க ஜுரம் விஷம் பரவி விட்டது, உயிரே போயிடுமோன்னு பயம். ஆனா படுத்துருக்கார் படுத்துருக்கார், ஒரு மருந்து வைத்தியம் ஒன்றும் பார்த்து கொள்ளவில்லை. பக்தர்கள் எல்லாம் பக்கத்துல இருந்தவ வந்து ஏதாவது மருத்துவம் பார்க்கலாமே, சரியா போனா தானே கைங்கரியம் பண்ண முடியும்னு கேட்டார்கள். அப்ப அனந்தாழ்வான் சொன்னார், இதுல நான் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ரெண்டு பாம்புகளுக்கு நடுவுல யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒண்ணு கடித்த பாம்பு, ரெண்டாவது கடிக்கப்பட்ட பாம்பு. இந்த உடம்ப பாம்புன்னு நினைக்கணும்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. பெரியவர்கள் தினமும் காத்தால தூங்கி எழுந்து குளிச்ச உடனே தலையெல்லாம் வாரி கண்ணாடியில பாத்திரம் பாருங்க, பார்த்தா அழகா இருக்கேனே நமக்கு தோன்றது. பார்த்தா இது என்ன பாம்பு, இதோடய இத்தனை நாழி படுத்துன்றதே நமக்கு திடுக்குன்னு தோணணுமா. இந்த பாம்பை தினமும் பார்த்து பார்த்து பயப்பட வேண்டும்னு தெரிவிக்கிறார்கள். அப்ப அனந்தாழ்வான் சொன்னார், கடிச்ச பாம்புக்கு பலம் அதிகமா இருந்தா எனக்கு பிராணம் போயிடும். அப்போ நேர விரஜா நதியில ஸ்நானம் பண்ணி வைகுண்டநாதனுக்கு கைங்கரியம் பண்ணுவேன் இல்லையா. அந்த பாம்பை விட இந்த பாம்புக்கு பலம் அதிகமா, ஜுவரம் போயிடும். ஏற போய் ஆகாச கங்கையில சுவாமி புஷ்கரணியில நீராடி திருவேங்கடமுடையான கைங்கரியம் பண்ணுவேன். எங்க இருந்தாலும் கைங்கரியம் பண்ண போறேன், இங்கிருந்தா என்ன அங்கிருந்தா என்னன்னு தெரிவித்தார். அதை போல சகிருத் சேவையா நித்திய சேவா பலம் துவம் பிரயச்ச, எப்போதும் கைங்கரியம் செய்வதாகிற பாக்கியத்தை எனக்கு கொடுக்க வேண்டுமே தவிர வேறு எதையும் நான் பிரார்த்திக்கவில்லை. அதை இந்த உலகத்தில் கொடுத்தாலும் சரி, வேறு உலகத்தில் கொடுத்தாலும் சரி, சகிருத் சேவையா நித்திய சேவா பலம் துவம் பிரயச்ச பிரயச்ச பிரபோ வெங்கடேச. பிரபுன்னு சொன்னால் எல்லா பயன்களையும் வழங்கக்கூடியவர். அகம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தாச்ச பிரபுரேவச்ச என்று கண்ணன் பகவத்கீதையில சொல்லுகிறார். நாம பண்ணக்கூடிய கைங்கரியங்கள், நாம பண்ணுகிற யாகங்கள், ஹோமங்கள், ஆராதனைகள், இது அனைத்தையும் ஏற்றுக்கொள்பவர் நாராயணன் தான். நாம ஏதோ தெய்வம் நினைச்சிட்டு அதெல்லாம் பண்ணலாம். உள்ளுக்குள்ள அந்தர்யாமியாக இருந்து நாராயணன் தான் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளுகிறார். சரி, பயன் யார் கொடுக்கிறார்கள்? நான் சூரிய தேவதையை குறித்து ஒரு யாகம் பண்ணேன், சூரியன் எனக்கு ஆரோக்கியம் கொடுத்தாரானா ரெண்டுமே தப்புங்கிறார் கண்ணன். நீ தப்பா நினைச்சிட்டு இருந்த சூரியனை ஆராதனை பண்றேன்னு, ஆராதனை பண்ணப்பட்டது நான், பயன் கொடுத்தது சூரியன் கிடையாது, நான் கொடுக்கிறேன். மயைவ விகிதான் ஹிதான்னு சொல்லுகிறார். அதை போல எந்த தெய்வத்தை தொழுதாலும் கடைசியில திருவேங்கடமுடையான் தான் பிரபு.
எல்லாருக்கும் பயனை கொடுக்கக்கூடிய சாமர்த்தியம் அவருக்குத்தான் உண்டு. அதனால பிரபோ வெங்கடேஷ, எனக்கு சுவாமியாக பிரபுவாக இருப்பவனே, வேறு எதையுமே நான் பிரார்த்திக்கவில்லை. நித்திய சேவையாகிற பலம், நித்திய சேவையினுடைய பலம் என்று சொல்லக்கூடாது. நித்திய கைங்கரியம் என்கிற பலத்தை பாக்கியத்தை எனக்கு கொடுக்க வேண்டும். மூலம் ஆளவந்தார் ஸ்லோகம் பவந்தமேவானுச்சரன் நிரந்தரம் பிரசாந்த நிசேஷ மனோரதாந்தரா கதாஹம் ஐகாந்திக நித்திய கிங்கரா பிரஹர்ஷயிஷ்யாமி சநாத ஜீவிதா என்று ஸ்தோத்திரத்னத்தில் தெரிவிக்கிறார். கதா எப்போது இது நடக்க போகிறது என்று பகவான் இடத்துல கேட்கிறார். என்ன நடக்கணும்னால் கதாகம் ஐகாந்திக நித்திய கிங்கரா, இங்கிருந்து வைகுந்தத்தை அடைய வேண்டும். பவந்தமேவ அனுச்சரன், பகவான் எங்கெங்கு போகிறாரோ லக்ஷ்மணனை போல கூட எல்லா இடத்துக்கும் போகணும். பிரசாந்த நிசேஷ மனோரதாந்தரா, மனசுல மர எந்த மனோரதங்களும் இருக்கக்கூடாது. கைங்கரியத்தை தவிர ஒரு புருஷார்த்தம் மனசுல இருக்கவே கூடாது. எப்போது அப்படி ஆகி உமக்கு கைங்கரியத்தை மட்டுமே செய்து பிரஹர்ஷயிஷ்யாமி, உன்னை மகிழ்விக்க வேண்டும். கைங்கரியத்துல அது ஒரு ரொம்ப முக்கியமான பகுதி. கைங்கரியம் செய்வது என்பது நம்முடைய ஆனந்தத்துக்காகவே அல்ல. கைங்கரியத்தால் முழுவதுமாக ஆனந்தப்பட வேண்டியது பகவான். நான் நன்னா இன்னைக்கு புஷ்பம் தொடுத்து கொடுத்தேன், நான் ரொம்ப நன்னா பாட்டு பாடினேன், நான் நன்றாக திருவாராதனம் செய்தேன்னு நானே ஆனந்தப்பட்டால் கைங்கரியத்தை பார்த்து நான் ஆனந்தப்படுகிறேன்னு அர்த்தம். அதை பெரியோர்கள் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. மற்றை நம் காமங்கள் மாற்று ஆண்டாள் பிரார்த்தித்தது இதுதான். கைங்கரியத்தால் பகவான் மட்டும்தான் ஆனந்தப்படணுமே தவிர நமக்கு அதனால ஆனந்தம் இருக்கக்கூடாது. அப்ப நமக்கு என்னைக்குமே ஆனந்தம் கிடையாதானால் பகவான் ஆனந்தப்படுவதை பார்த்து நாம ஆனந்தப்படலாம். நான் நன்னா வீணை வாசிச்சேனே, அதனால எனக்கு நானே நன்னா வாசிச்சேன், நானே தோள் தட்டிக்கலாமா? அதுல ஆனந்தப்படக்கூடாது. நான் வாசித்தது நான் சுமாராக தான் வாசிச்சிருப்பேன். இளைய புன் கவிதையேலும் எம்பிராக்கு இனியவாறேன்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றார். நான் சுமாரா பாடினாலும் ஒரு குழந்தை இப்பதான் 2 வயசு 4 வயசு ஆகுது, அது என்னமோ மழலை கூட மாறல தத்து பித்துன்னு உளறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தாயார் தகப்பனார் என்ன சொல்லுவாங்க, இப்பதான் ஒரு 100 பாசுரம் சொல்லி முடிச்சான், இப்பதான் 10 ஸ்லோகம் சொல்லி முடிச்சான்னு இட்டு இட்டு கட்டி சொல்லுவோமோ இல்லையோ. அதை போல ஆழ்வார் சொல்றார், இளைய புன் கவிதை, நான் பாடின பாசுரம் ரொம்ப சுமார் தப்பு தப்பா இருக்கலாம், என் பிரார்க்கு இனியவாறு, என் கண்ணனுக்கு பிடிச்சதா இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லுகிறார். அதை போல நாம என்ன கைங்கரியம் பண்ணாலும் அதனால பகவானுக்கு ஒரு ஆனந்தம் ஏற்படுமோ இல்லையோ. அவர் ஆனந்தப்படுவதை சிரிப்பதை பார்த்து நாம சிரிக்கலாமே தவிர கைங்கரியத்தினால சிரிக்க கூடாது. இதையும் திருவேங்கடமுடையானிடத்திலே காட்டினவர் குலசேகர ஆழ்வார். படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனேன்னு பாசுரம். ஆழ்வார் குலசேகரன் படியா கிடப்பார்.
அவர் கைங்கரியம் பண்றதை பார்த்து பகவான் பவளவாய் வாயப்படியே கனிஞ்சு அழகா சிரிப்பாராம். காண்பேனே, அந்த வாயை பார்த்து நான் ஆனந்தப்படுவேனே தவிர நமக்கு ஒரு கர்வம் வருமோ இல்லையோ, எப்பேற்பட்டவன் நான் குலசேகர ஆழ்வார்னு ராஜாவாக இருந்தேன், அந்த பெருமையெல்லாம் தூக்கி போட்டு விட்டு நான் வந்து எவ்வளவு எளிமையா படியா இருக்கேன் பாருன்னு நமக்கே ஆனந்தம். நான் பண்ணதை வச்சுட்டு நானே ரொம்ப பெரியவன்னு நம்மளே முடிவு பண்ணிடுறோமோ இல்லையோ, அப்படி பண்ணக்கூடாது. அப்பேற்பட்ட ஆழ்வார் அதை தூக்கி போட்டு படியாக இருக்கிறாரேன்னு பார்த்து பகவான் சிரிக்கணும். அவர் சிரிக்கிறத பார்த்து ஆழ்வார் ஆனந்தப்படுவாராம். அதுதான் பரார்த்த கைங்கரியம்னு சொல்லப்படுகிறது. அப்படி பவந்தமே பிரசாந்த நிசேஷ மனோரதாந்தரா கதாஹம் ஐகாந்திக நித்தியகிங்கரா பிரஹர்ஷயிஷ்யாமி, உன்னை மகிழ்விப்பதற்கான கைங்கரியத்தை எப்போது செய்ய பெறப் போகிறேனோ என்று ஆளவந்தார் பிரார்த்தித்தார். அதையே 10வது ஸ்லோகத்திலும் அண்ணா சுவாமி பிரார்த்தித்தார்.